Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. முயன்று பார், உனக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன் மனதில் இடம் பிடித்த உன் அன்னை இப்பொழுது உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரைக்கும் நான் உன்னுடனே பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தருவேன். இது உன் அன்னையின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் என்பது நிச்சயம் ஒரு நாள் வரும். அதுவரை நீ சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்வில் ஓடிக்கொண்டே இரு. மாற்றங்கள் எப்போதானும் தோன்றும். உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கத்தான் போகிறது. ஆனந்தம் நிறைந்து நீ திகைக்கப் போகிறாய். நீ கேட்டதை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதனை பெறுவதற்கு நீ என் வாசல் தேடி வா. அன்பு குழந்தையே, நான் எப்பொழுதும் உனக்காக காத்திருப்பேன். உனக்கு தேவையானதை நான் தருவேன். நீ இத்தனை நாட்களாக செய்த புண்ணியம் எதுவும் வீணாகவில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் பலன்களை அனுபவிக்க இன்னும் சிறிது காலம்தான். உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனதில் நினைப்பதை நான் நடத்தி தருகிறேன். நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ் குழந்தையே. உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களை என்ன செய்ய போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். ஒரு செயலை செய்ய முயற்சிக்கும் பொழுது இது நன்றாக நடக்கும் என்று நீ நம்பினால் வாய்ப்புகள் உன் கண் எதிரே தோன்றும். நம்பிக்கை இல்லையெனில் தடைகளே தென்படும். எதற்கும் கலங்காமல் தைரியத்தோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் கவலை என்ற சொல்லிற்கே இடமில்லை. முயற்சியோடு போராட விரும்பாதவர்களையும் எல்லாம் இறுதியில் ஒரு முடிவு இல்லாமல் போராட வைக்கிறது இந்த வாழ்க்கை. நிம்மதியற்ற வாழ்க்கையை நீதான் உருவாக்கி கொள்கிறாய். உன் மன மகிழ்ச்சிக்கான சாவியை மற்றவர்களிடம் கொடுத்து விடுகிறாய். வாழ்க்கையில் எது நடந்தாலும் எதை இழந்தாலும் தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. வலி கொண்ட இதயம் வார்த்தைகளை ஒருபொழுதும் தராது. மௌனத்தை மட்டுமே மொழியாக கொண்டிருக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய். உன்னை விட அழகானவர்கள் இந்த உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. உன்னால் சாதிக்க முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. உன்னால் முடியும். எழுந்து வா செல்லமே. ஆயிரம் பெயரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. நீ இழந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையாக நீ பெறப்போகும் விஷயம் உள்ளது.
நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் அந்த அமைதிக்கு பின் எனது செயல்பாடுகள் என்னவென்று உனக்கு தெரியாது குழந்தையே. விரைவில் நீ நினைத்தது உன் கைகளில் இருக்கும். கவலைப்படாதே. உன் வேண்டுதல்கள் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து கொண்டிரு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நீ நல்வாழ்வு வாழப் போகிறாய். அனைத்து சங்கடங்களிலிருந்தும் நீ விடுபட போகிறாய். தடுமாறும் நேரங்களில் Om sakthi என்று சொல்லிக்கொள். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. இந்த சூழ்நிலையும் கடந்து போகும். அதனால் எதற்கும் கலங்காமல் இரு. அம்மா உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி.